கடையில் விற்கிற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பாருங்கள், ஒரு கையளவு இஞ்சியும் ஒரு கையளவு பூண்டும் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் சமமான அளவு எடுத்துக்கணும். நம்ம அரைக்கலாமாங்க.
பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அப்படியே முழுசு முழுசாக போட்டோன்னா சரியாக அரையாது, ரொம்ப லேட்டாகும். அதோடு இல்லாமல் 1 2 பூண்டு அரைக்காமே அப்படியே இருக்கும். இஞ்சியையும் நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை விட சின்னதாக கூட நீங்கள் சாப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா தான் இருக்கும். நான் இதை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிட்டேன். இப்போ அரைக்கலாம். இப்படி 1 2 அரைச்சோன்னே நம்ம ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். அதில் எந்த எண்ணெய் வேணால் விடலாம். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெயாக இருந்தாலும் விடலாம். 1 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டோம். இப்போ மறுபடியும் அரைக்கலாம். பாருங்கள், கடையில் விற்கிற மாதிரியே எவ்வளோ வெள்ளையாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்திருக்கு. நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றாமல் அரைச்சோம்னா இந்த மாதிரி இருக்காது, கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அது வந்து அதோடு இல்லாமல் நம்ம எடுத்து வச்சோம்னா அதில் தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இப்போ அதை நீங்கள் வந்து ஒரு மாதம் எடுத்து வச்சா கூட இதில் தண்ணி விடாது, அப்படியே நல்லா இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டீல் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போடக்கூடாது. போட்டோம்னா அந்த பாக்ஸு ஸ்மெல்லு வந்து போகவே போகாது. அதனால் நம்ம ஸ்டீல் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்டீல் கண்டெய்னரில், சின்ன ஸ்டீல் கண்டெய்னரில் நான் வந்து இதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து நம்மளுக்கு ஒரு மாதம் வரைக்கும் வரும். சிக்கன் தொக்கு, காலிஃப்ளவர் பக்கோடா எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் 65 எல்லாத்துக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ண முடியும். இதில் தண்ணி விடவோ ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த எல்லாருக்கும் thanks.